அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். இவ்வளவு நாளும் காசாவில் நடந்த விஷயங்களை பற்றி நாம் பேசினோம். அந்த இஸ்ரேல் உருவான கதையை பற்றி நான் பேசலாம் என்று நினைக்கிறேன். காசாவில் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன? சீனாவுக்கு தைவான் ஒரு நிரந்தர பிரச்சனை ஆனது போல, இந்தியாவுக்கு கச்சத்தீவு காங்கிரசால் ஒரு நிரந்தர பிரச்சனை ஆனது போல, காஷ்மீர் பிரச்சனையையும் சரியாக கையாளாமல் இப்போது அது பிரச்சனையாக இருப்பது போல, அரபிகளுக்கு பாலஸ்தீனம் என்ற நாடு அமையவிருந்த வாய்ப்புகளை எல்லாம் தட்டி கழித்து விட்டு அவர்கள் போனார்கள். மூளையில்லாத வெறுப்பேத்தும் காசா தலைவர்கள் பின்னால் சென்று பஜனை பாடிவிட்டு இப்போது பாலஸ்தீன விடுதலையை பற்றி எகிப்தில் டேபிளை திருப்பி போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. தனி நாடு வேண்டாம் என்று சொன்னவன் இப்போ நாடு வேண்டும் என்கிறான். அதற்குள் எழுபத்தேழு ஆண்டுகள் உருண்டோடி போய்விட்டது. இஸ்லாமிய தலைவர்களின் பல தலைகளும் உருண்டோடி போய்விட்டது. கழுதைகளும் கட்டெறும்பு ஆயின. இஸ்ரேலின் வரலாறை முழுமையாக தெரிந்தால் பாலஸ்தீனர்களுக்கு வரலாறே இல்லை என்பது தெரிந்துவிடும். வரலாறை பேசும்போது உங்களுக்கு சிறிது போர் அடிக்கலாம். எனக்கு போர் அடிக்காது, உங்களுக்கு தான். பரவாயில்லையா? முடிந்தவரை நான் சுருக்கமாக சொல்ல முயற்சிக்கிறேன். எனக்கு கதை சொல்லுவது ரொம்ப பிடிக்கும். அதை விட கதை விடுவது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதற்கு பைபிள் காலத்துக்கு முன்னோக்கி நாம் செல்ல வேண்டும். ஹிஸ்டரி பாடத்தில் நீங்கள் எடுத்த மார்க்கை மறந்துவிட்டு இந்த சரித்திரத்தை கொஞ்சம் கேளுங்கள். கிறிஸ்து பிறப்பதற்கு இரண்டாயிரம் வருடத்திலிருந்து எழுபது சிஇ வரை நடந்தவைகளை நான் சொல்ல வேண்டும். அதுவும் சுருக்கமாக சொல்ல வேண்டும். அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போது இஸ்ரேலில் வாழ்ந்தவர்களுக்கு இஸ்ரேலியர்கள் என்ற பெயர் இல்லை. அவர்கள் கேனனைட்ஸ் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் காலத்திற்கு பிறகு ஏற்பட்டதுதான் இஸ்ரேலிய கிங்டம். இந்த Canaanites, Amorites, Phoenician, Hebrew, Aramean ஆகிய மொழிகளை அந்த காலத்தில் அவர்கள் பேசினார்கள். இவர்களது நாகரிகம் பழங்கால பிரான்ஸ் ஏஜ் என்று சொல்லப்படுகிற காலகட்டத்தை சார்ந்தது. அவர்களை லெவான்ஸ் ஜனங்கள் என்றும் சொல்லுவார்கள். இவர்களுடைய காலத்தில்தான் ஜெரிகோ என்ற இஸ்ரேலிய நகரம் தோற்றுவிக்கப்பட்டது.
அது மட்டுமல்ல, இஸ்ரேலில் உள்ள மகிட்டோ, ஹசார், உக்ரிட், சிடான், டயர் போன்ற தற்போதைய நகரங்களும் இவர்களது காலத்தில் தோன்றிய பழமையான நகரங்கள். அந்த நகரங்களை தனித்தனியே யூத மன்னர்கள் அப்போது ஆண்டு வந்தனர். இவர்கள் வழிபட்ட தெய்வங்கள் என்ன தெரியுமா? எல் என்ற தலைமை கடவுள், பால் என்ற கருவூட்டும் கடவுள், அஷரா என்ற பெண் கடவுள், அதாவது அம்மன் சாமி, பிறகு அனாட் என்ற பெண் போர் தெய்வம். இந்து மதம் அங்கு வரை பரவி இருந்ததற்கான அறிகுறிகள் இவை. கெனான் என்ற பிரதேசம் இப்போதைய இஸ்ரேல், லெபனான், ஜோர்டான், சிரியாவின் பகுதிகளை உள்ளடக்கியதாக இருந்தது. மெடிட்டரேனியன் சீயின் கிழக்கு பகுதியும், அதாவது காசா, கெனான் என்றே அப்போது அழைக்கப்பட்டது. அந்த காலத்திய எகிப்துக்கும் மெசொப்பொட்டேமியா நிலப்பரப்புக்கும் அது உள்ளடங்கியதாக இருந்தது இந்த நாடு. அதன் பிறகு ஏற்பட்டதுதான் இந்த இஸ்ரேலிய மன்னர்களின் சாம்ராஜ்யம். ஜீசஸ் பிறப்பதற்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் இஸ்ரேலிய யூத மன்னன் டேவிட் என்ற மன்னன் ஆண்டு வந்தான் இஸ்ரேலை. அப்போது அங்கு விவசாயம், கடல் வாணிகம் என்று மக்கள் செல்வச் செழிப்பாக வாழ்ந்து வந்தார்கள். நிலத்தடி நீரோட்டம் அப்போது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு அவனது வம்சாவளியான சாலமன் மன்னன் அரசாண்டான். அவனது காலத்தில்தான் ஜெருசலத்தில் முதல் யூத கோவில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டது. அதன் பிறகு வந்த மன்னர்களின் நாடு பிடிக்கும் ஆசையால் பாபிலோனியர்கள் இஸ்ரேலுக்குள் படையெடுத்து வந்தனர். யூதர்களை கொல்ல ஆரம்பித்தனர். யூதர்கள் சிதறி பாபிலோனியாவுக்கு தப்பி ஓடினார்கள். அது மட்டுமல்ல, சிரியா, துருக்கி, பாரசீகம் என்ற ஈரான், ஈராக் நாடுகளுக்கும் போய் குடியேறினார்கள். உயிர் பயத்தில் ஓட்டமெடுத்தார்கள். பாபிலோனியர்கள் ஜுதேயாவில் கட்டப்பட்டிருந்த ஜெருசலத்தின் யூத கோவிலை இடித்து தள்ளி அழித்தார்கள். பாபிலோனியர்கள் என்பவர்கள் அக்காலத்தில் வாழ்ந்த அரேபியர்கள் தான். அடுத்தவன் மதத்தை அழிப்பதிலிருந்தே அதை நாம் தெரிந்து கொள்ளலாம், கண்டுபிடித்து விடலாம். பல யூதர்கள் அவர்களது காலத்தில் நாடு கடத்தப்பட்டனர். ஒரு யூதனை பார்த்தால் அப்படி ஒரு பொறாமை, வெறுப்பு அவர்களுக்கு எங்கிருந்து தான் வருமோ தெரியவில்லை. அது இயற்கையிலேயே அவர்களுக்கு தோன்றியதாக இருக்குமோ அல்லது அவர்களது இரத்தத்திலேயே ஊர்னதாக இருக்குமோ தெரியவில்லை. புத்திசாலிகள் இல்லாத ஒரு அடிமை கூட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று அப்போதே அவர்கள் மனதில் தோன்றியது. அடிமை பெண்களை விற்க ஆரம்பித்தார்கள். பெண்ணாசை பிடித்த அரபிகள் அதிக விலை கொடுத்து பெண்களை வாங்கிச் சென்றார்கள். பெண்களை போகப் பொருளாகத்தான் அவர்கள் பயன்படுத்தினார்கள். அதன் பிறகு வந்த பாரசீகர்களும் கிரேக்க நாட்டவரும் இஸ்ரேலை கைப்பற்றுவதிலேயே குறியாக இருந்தார்கள். அவர்களுக்கும் இஸ்ரேல் ஒரு புனித பூமி என்று தெரிந்துவிட்டது போலும்.
அவர்களது காலத்தில் நாடு திரும்பிய யூதர்கள் பலர் மேற்கொண்ட முயற்சியால் இடிந்து போன யூத கோவிலை மறுபடியும் சீரமைத்து சிறிது சிறிதாக கட்ட ஆரம்பித்தார்கள். அலெக்சாண்டர் மன்னரின் வீழ்ச்சிக்கு பிறகு கிரேக்கர்கள் அவர்களுடைய கலாச்சாரத்தை உலகம் எங்கும் பரப்ப ஆரம்பித்தார்கள். அதனால் தான் பிரெஞ்சு ஐரோப்பிய நாடுகளின் மொழிகளில் கிரேக்க வார்த்தைகள் குவிந்து கிடக்கிறது இப்போதும். அதன் பிறகு வந்ததுதான் ரோமானிய பேரரசு. அவன் உள்ள நுழைஞ்சதும் சர்வமும் அழிந்தது. கிமு அறுபத்தி மூன்றாம் நூற்றாண்டில் முரட்டு ரோமானியர்கள் இஸ்ரேலுக்குள் புகுந்து இஸ்ரேலை துவம்சம் செய்து கைவசப்படுத்த முற்பட்டார்கள். முரட்டுத்தனமாக ஈவு இரக்கமின்றி பெண்களையும் குழந்தைகளையும் கொன்று நாட்டை பிடித்தார்கள். யூதர்கள் மேல் உள்ள கோபத்தில் அவர்கள் வழிபட்டு வந்த சீரமைக்கப்பட்ட இரண்டாவதாக கட்டப்பட்ட யூத கோவிலையும் இடித்து அழித்தார்கள். யூதர்கள் செய்வது அறியாது தவித்தார்கள். உயிர் பிழைக்க நாட்டை விட்டு ஓடி வெளியேறினார்கள். ரோமானியனுக்கும் அரேபியனுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ரெண்டும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். ரோமானியர்கள் கொடுமையானவர்கள். தண்டிக்க நினைத்தால் சிலுவையில் அறைந்து கொன்று விடுவார்கள். இரண்டாவதாக கட்டப்பட்ட யூத கோவிலும் அழிக்கப்பட்டது. யூதர்களுக்கு ஏற்படும் ஆபத்து கருதி அவர்கள் நாலாபுறமும் சிதறி ஓடினார்கள். நாடற்ற பிரஜைகளாக உலகெங்கும் சுற்றித் திரிந்தார்கள். ஹிப்ரு பைபிளில் இந்த கேனனைட்ஸை பற்றி ஓல்டு டெஸ்டாமெண்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வரலாறை அறிவதற்கு பைபிள் நமக்கு பெரிதும் உதவுகிறது. எகிப்திய வரலாற்று பெட்டகங்களிலும் பிரமிடுகளின் உள்ளேயும் சிற்பங்களாக கேனனாய்ட்ஸ் பற்றிய குறிப்புகள் எழுதப்பட்டுள்ளன. இந்த கேனனாய்ட்ஸில் இருந்து பொனீசியன், இஸ்ரேலைட்ஸ் என்ற இனங்கள் தோன்றியிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். கேனனைட்ஸ்கள் மிகச் சிறந்த மாலுமிகளாகவும் வாணிபத்தில் சிறந்தவர்களாகவும் இருந்தபடியால் அவர்கள் பெரும்பாலும் வெளிநாடுகளிலேயே சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தனர். அந்த நாட்டை விட்டு அவர்கள் அப்படி வெளியேறி இருக்க அதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். கிறிஸ்துவுக்கு பிறகு அறுநூத்தி முப்பத்தி எட்டாம் வருடம் தோன்றிய இஸ்லாம் ஏழாம் நூற்றாண்டிலிருந்து பதினாறாம் நூற்றாண்டு வரையில் வளர ஆரம்பித்தது. கத்தி முனையில் பலர் மதம் மாற்றப்பட்டனர். உயிருக்கு பயந்து பலர் மதம் மாறினர். அதுவரையில் பைசாண்டியன்ஸ் கைகளில் இருந்த ஜெருசலம் நகரம் இஸ்லாமியர்களால் பிடுங்கப்பட்டது. ஜெருசலம் இஸ்லாமியர்களின் புனித நகரமாக அறிவிக்கப்பட்டது. அல் அக்ஸா மசூதியின் டோம் என்று சொல்லப்படுகிற மேற்கூரை அங்குள்ள பாறைகளில் அமைக்கப்பட்டது. பெரிய மசூதி இஸ்லாமிய கேலிஃபேட்டுகளால் பிரம்மாண்டமாக அங்கு கட்டப்பட்டது. அதன் பிறகு சிறிது காலம் ஜெருசலம் நகரம் குருஷேடர்கள் என்ற கிறிஸ்துவ மன்னர்களால் ஆளப்பட்டது. அவர்கள் வசம் போனது அந்த நிலப்பகுதி. அவர்களது அரசாட்சி சில காலம் அங்கு நடைபெற்றது. யூதர்களின் வாழ்க்கை நித்திய கண்டம் பூர்ண ஆயுசாக இருந்தது அப்போது.
அதன் பிறகு மாம்லுக் மன்னர்களும் ஓட்டோமன் என்ற சர்வாதிகார இஸ்லாமிய மன்னனும் இஸ்ரேலை பிடித்து வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டனர். ஓட்டோமனுக்கு பயந்து அரபிகளும் யூதர்களும் சுமார் நானூறு வருடங்கள், அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வரை அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். பேய்க்கு வாழ்க்கைப்பட்டால் பயந்துதானே ஆக வேண்டும். ஓட்டோமனின் அடக்குமுறை ஆட்சி தொடர்ந்தது. ஓட்டோமனும் தொடர்ந்து பக்கத்து நாடுகளை பிடித்து தன் நாட்டோடு இணைத்து கொண்டிருந்தான். அப்பெல்லாம் போர் தர்மம் என்று ஒன்று அங்கு கிடையாது. இம் என்றால் சிறைவாசம், அம் என்றால் கழுவில் ஏற்றம் என்று இருந்தது அப்போதைய அரசாட்சி. தனது சாம்ராஜ்யம் விரிவடைந்ததில் தலைக்கணமும் அவனுக்கு பெரிதானது. அதாவது இந்த ஓட்டோமனுக்கு. கொடுங்கோல் ஆட்சியை பிடிக்காத மக்களும் தகுந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். ரோமானிய மன்னர்களால் இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்று பெயர் மாற்றி அழைக்கப்பட்டது அப்போது. அப்போதுதான் பிரிட்டனும் பிரான்சும் ஓட்டோமனுக்கு எதிராக போரிட உள்ளே வந்தார்கள். பிரிட்டன் யூதர்களின் உதவியை கேட்டது. பதிலுக்கு யூதர்கள் தனி நாடு கேட்டார்கள். இரண்டாம் உலக மகா யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது யூதர்கள் அப்போது ஹிட்லரின் ஹோலோகாஸ்ட் கொடுமைகளுக்கு ஆளாகி துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அறுபது லட்சம் யூதர்களை ஹிட்லர் கொன்று குவித்துக் கொண்டிருந்தார். அப்போது இஸ்ரேலில் உள்ள அரபிய இஸ்லாமிய தலைவர்கள் ஜெர்மனிக்கு சென்று ஹிட்லரை சந்தித்து யூத படுகொலைக்கு ஆதரவையும் தங்களுடைய நல்வாழ்த்துக்களையும் ஹிட்லருக்கு தெரிவித்துக் கொண்டு வந்தார்கள். யூதர்கள் பட்ட துன்பம் கொஞ்ச நஞ்சமில்லை. ஜெர்மனியில் வாழ்ந்த பணக்கார யூதர்கள் சத்தமில்லாமல் இஸ்ரேலில் நிலங்களை அதிக விலை கொடுத்து வாங்கி போட்டுக் கொண்டிருந்தார்கள். தங்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்ற வேட்கை அவர்களுக்கு அப்போது தோன்றிவிட்டது. ஓட்டோமன் வீழ்ந்ததும் பிரிட்டிஷ் கண்ட்ரோலுக்கு இஸ்ரேல் வந்ததும் முன்பே ஒத்துக்கொண்டபடி யூதர்களுக்கு தனி நாடு பிரித்து கொடுக்க முடிவானது. ஜெருசலத்தில் பாதி பகுதியும் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்டது. பாதி ஜெருசலத்துடன் பிரித்து கொடுக்கப்பட்ட நிலத்தை இஸ்ரேலியர்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அரபிகள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்ரேலியர்களுக்கு தனி நாடு தேவையில்லை என்று கூறினார்கள். மே பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அன்று இஸ்ரேலின் சுதந்திர தினம் அறிவிக்கப்பட்டது. ஐநாவும் அதை ஏற்றுக்கொண்டது. ஆனால் அரபிகள் பிரிட்டன் கொடுத்த நிலப்பகுதியை ஏற்கவில்லை. பிரிட்டன் வெளியேறிய அடுத்த நாளிலிருந்து போரை தொடங்கி நடத்தினார்கள். மூக்குடைப்பட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இதற்கிடையில் ஜியோனிஸ்ட் மூவ்மெண்ட் ஐரோப்பிய நாடுகளில் தோன்றி உலகெங்கிலும் உள்ள யூதர்கள் இஸ்ரேலை நோக்கி படையெடுத்து வந்து இஸ்ரேலில் குமியத் தொடங்கினார்கள். யூத ஜனத்தொகை பெருகுவதைக் கண்ட அரபிகளுக்கு பீதி கிளம்பியது. இஸ்ரேலியர்களை தாக்க ஆரம்பித்தார்கள். அறுபது லட்சம் இஸ்ரேலியர்கள் ஜெர்மனியில் கொல்லப்பட்டதற்கு அரபிகள் தங்கள் மகிழ்ச்சியை அப்போது காட்டிக்கொண்டு இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேலிய சுதந்திர தினமும் அதைத் தொடர்ந்து நக்பாவும் ஏற்பட்டது.
ஏழு லட்சம் அரபிகள் தங்களை பாலஸ்தீனர்கள் என்று சொல்லிக்கொண்டு இஸ்ரேலை விட்டு வெளியேறினார்கள். அண்டை நாடுகளுக்கு போய் அகதிகளானார்கள். இஸ்ரேலியர்கள் தங்களை கொன்று விடுவார்கள் என்று இவர்களாவே நினைத்து கொண்டு வெளியேறினார்கள். இஸ்ரேல் மீது திணிக்கப்பட்ட அந்த போரினால் இஸ்ரேல் தான் பயனடைந்தது. எழுபத்தெட்டு பெர்சன்ட் நிலப்பரப்பு இஸ்ரேல் வசமானது. ஜோர்டான் வெஸ்ட் பேங்கையும் எகிப்து காசாவையும் பிடித்து வைத்துக் கொண்டது. அப்போதிருந்த இந்த அரபிகள் வாயை மூடி ஊமைகளாக இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சிக்ஸ் டேஸ் வாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி மூணில் யோம் கிப்பூர் வாரும் வந்து அரபிகள் தோல்வியை தழுவினார்கள். உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணா என்று புலம்பினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பிஎல்ஓ என்ற தீவிரவாத குழு தொடங்கப்பட்டு அரபி இளைஞர்களுக்கு மூளை சலவை செய்யப்பட்டு ஆயுத பயிற்சியும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. அதன் பிறகுதான் துப்பாக்கி கலாச்சாரம் அரபிகளின் கலாச்சாரம் ஆனது. மடரசாக்களில் கத்தி குத்து பயிற்சி அளிக்கப்பட்டது. இராணுவ உடையில் இருந்த பொம்மையை சுட்டுக்கொல்ல பயிற்சி அளிக்கப்பட்டது இந்த பாலஸ்தீனர்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று வரை ஃபர்ஸ்ட் இன்டிஃபிடா என்ற யுத்தத்தை துவங்கினார்கள் இந்த பாலஸ்தீனர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஓஸ்லோ அக்காடு ஏற்பட்டதும் இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரித்து காசாவையும் வெஸ்ட் பேங்கையும் அரசாள இவர்கள் சம்மதித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் இஸ்ரேலிய பிரதமர் ராபினை சுட்டுக் கொன்றார்கள். அதன் பிறகு அரபு யூத உறவு சீர்கெட்டது. ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வரை இரண்டாவது இன்டிஃபிடாவை நடத்தினார்கள். ரெண்டாயிரத்தி ஐந்தில் காசா பகுதியில் இருந்த இஸ்ரேலியர்கள் பெருந்தன்மையாக வெளியேறி காசாவை பாலஸ்தீனர்களிடம் ஒப்படைத்தார்கள். இஸ்ரேல் எடுத்த நல்லிணக்க நடவடிக்கை எதையுமே பாலஸ்தீனர்கள் மதித்து நடக்கவில்லை. அவர்களுக்கு தெரிந்தது எல்லாம் வெறுப்பு அரசியல். அதன் பிறகுதான் ஹமாசுகளின் குழிப்பறிப்பும் குகை தோண்டலும் தொடங்கின. ஆயுத கடத்தலும் ஆயுத தயாரிப்பும் மண்ணுக்கடியில் நடந்தேறின. வெறும் ஏவுகணைகளை வைத்து இஸ்ரேலை அழித்துவிட முடியும் என்று யாஹ்யா சின்வர் சொன்ன பேச்சை கேட்டு நம்பி அவர்கள் அழிந்து போனார்கள் என்பது வரலாறு. பிறகு ஒவ்வொரு தலைவர்களாக பாடையில் போனார்கள். அறுபத்தெட்டாயிரம் பாலஸ்தீனர்களுக்கும் பாடை கட்டப்பட்டது. அதுதான் ஹமாஸ் கண்ட கைமேல் பலன். இந்த இஸ்ரேலின் வீர வரலாறுகள் உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும். நான் கூறுவதில் பிழைகள் இருந்தால் சுட்டிக்காட்டவும். பாலஸ்தீனர்களுக்கு இந்த வரலாறு கசக்கும். ஏன் இங்குள்ள இஸ்லாமியர்கள் சிலருக்கும் இந்த உண்மைகள் கசக்கும். நான் மீண்டும் வந்து மீதியை பேசுவேன். சுருக்கமாக சொல்ல நினைத்து இந்த வீடியோ பெரிதாக போய்விட்டது, மன்னிக்கவும். jai hind.